ஒரு மனுஷனுக்கு தேவை எது? கொடுக்கின்ற பலாபலங்கள், அசுர பலம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அசுரகுருவே நம்மக்கிட்ட வர்றதாலே, அந்த சுக்கிர பகவான் நம்ம ராசியில் வருவதாலேயும், மகரத்தை பொறுத்த வரைக்கும் யோகம் என்று சொன்னால் அது மகர ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் நல்ல இடத்துல வரும்போதெல்லாம் அவங்களுக்கு முதல்ல கிடைக்கிறதே திருமணம், திருமணம் சார்ந்த உறவுகள், இந்த காதல் அமைப்பெல்லாம் சொல்கிறோம் இல்லை, திருமணமே நம்மளுக்கு கைகூடக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த மூணாம் தேதிக்கு அப்புறம் நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கான அமைப்பு வழிகாட்டுதல் என்று சொல்கிற மாதிரி போக்குவரத்து என்று சொல்கிறோம் இல்லை, அந்த பெண் வீட்டுக்கார் வர்றது, ஆண் வீட்டுக்கார் வர்றது, மாப்பிள்ளையோட வீட்டுக்கார் வர்றதெல்லாம் நம்மளுக்கு கூடுதல் அனுகூலத்தை தரும். மனதில் இருந்து வந்த தேக்கமான பிரச்சனைகள் அனைத்தும் விட்டு விலகுவது இந்த மாதம் பார்க்கலாம். நோய் கட்டுக்குள்ளே வரும் சாமி. முதல்ல மெயினான விஷயம் எதிரானா நோய் கட்டுக்குள்ளே வரும். அதாவது எப்படி சொல்றதுன்னா பகை நம்ம என்று சொல்கிற மாதிரி கணவனாகட்டும், கணவன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடக்கி போடக்கூடிய நிலைமையில் தான் இருக்கும். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுன்னா மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது டிசம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். மகரம், இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன கொடுக்க போகுது ஐயா? நம்மளுக்கு நல்ல நிகழ்வுகள் எதனா நடக்குமா? நல்லது நடக்குமா? முதல் நன்மை நடைபெறக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த மாதம் தாங்க. மூணாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. நம்மளுக்கு ஒன்றாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரைக்கும் நிறைய விரைய செலவு நம்ம பண்ணிட்டோம் சாமி. ஊர் பயணத்துக்கெல்லாம் செலவு பண்ணிட்டோம் சாமி. டிசம்பர் மாதமாவது எதனா கொடுக்குமா? நல்ல நிகழ்வுகள் கொடுக்க போகுது. நம்ம வாழ்க்கை தரத்தில் உன்னதமான அமைப்பு என்று சொன்னால் இந்த டிசம்பர் மாதம், இந்த இறுதியாக இருக்கட்டும், ஆண்டுல இறுதியாக இருக்கட்டும், இந்த மாதம் நல்ல நிகழ்வுகள் நடக்கின்ற காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரு தாக்கம் இருந்து கொண்டே இருக்குது, என்னன்னே தெரியல. யாரோ நம்மளை கண்காணித்து கொண்டு இருக்கிற மாதிரியே மகர ராசிக்காரங்க நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. எதையோ நம்மளை பிடித்தார் போல தான் நம்மளுக்கு எண்ணங்கள் தோன்றும். ஏன் காரணம்னா நம்ம ராசி என்று சொல்லக்கூடிய ராசிநாதனை நேரடியாக செவ்வாய், நீச்ச செவ்வாய் நேரடியாக பார்த்துட்டு இருக்கார். இந்த சட்டம் ஒழுங்கு என்று சொல்றோம் இல்லை, காவல் காக்கிறது எல்லாமே செவ்வாய் தான். ஒரு மனுஷனுக்கு காவல் எதிரான செவ்வாய் தான். அந்த தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை நேரடியாக பார்த்துட்டு இருந்தாலே தான் இந்த சின்ன சின்ன தொந்தரவுகள். சனி பகவான் வீட்டில் சரி, மாமியார் வீட்லேயும் சரி, சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள்லாம் சாதாரணமாக இருக்க தான் செய்யும். பிள்ளைகள் வழியாகட்டும், சொந்தங்களாகட்டும், யாராக இருப்பினும் இந்த சொந்தம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது இந்த மாதம் நிலைகள் மாறப்போகுது. சுக்கிர பகவான் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் நம்ம ராசிக்கு வரப்போறார். முதல்ல ஒரு மனசுல ஒரு தெம்பு வருதுறான்னு அசுரகுரு வந்தாலே தென்பைனை கொடுப்பார் அவர். ஒரு மனுஷனுக்கு தேவை எது? கொடுக்கின்ற பலாபலங்கள், அசுர பலம் என்று சொல்றோம் இல்லை, அந்த அசுரகுருவே நம்ம கிட்ட வர்றதாலே, அந்த சுக்கிர பகவான் நம்ம ராசியில் வருவதாலேயும், மகரத்தை பொறுத்த வரைக்கும் யோகம் என்று சொன்னால் அது மகர ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் நல்ல இடத்துல வரும்போதெல்லாம் அவங்களுக்கு முதல்ல கிடைக்கிறதே திருமணம், திருமணம் சார்ந்த உறவுகள், இந்த காதல் அமைப்பெல்லாம் சொல்றோம் இல்லை. ஒரு மனுஷனுக்கு செய்கின்ற வேலையில வெற்றி கிடைக்கணும், எல்லாமே அந்த வெற்றி தான்.
அது சுக்கிரன் இருந்தாலே போதுமானது, வெற்றியை அவங்க தட்டி பறிப்பாங்க. மகரத்தை பொறுத்தவரை நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவைன்னா எதையும் அடிபணியாத தன்மை, அதுதான் ரொம்ப தேவை. எல்லாருமே அதே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லாரும் கேட்டகரியாக அதே மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. வருகின்ற காலங்கள் இவங்களுக்கு உன்னதமான காலமாக அமைய போகுது. ஏன்னா ஆண்டு முடிவில் தான் அது சொல்லணும், மாத கிரகங்கள் முடிவில் என்று சொல்கிற மாதிரி சுக்கிர பகவான் இந்த ஆண்டு முடிவில் நம்ம ராசிக்கு வருவதால நல்ல ஒரு கூடுதல் அமைப்பு என்று கூட சொல்லுவோம். செலவீனங்கள் இனிமேல் கட்டுக்குள் வரும். தொந்தரவான விஷயங்களோ உடல் உபாதைகளோ இனிமேல் கட்டுக்குள் வருவதையும் ஒரு சுகமான அனுபவங்கள் நம்மளுக்கு கிடைக்க போகுது. சுவாமி, ஒரு மனுஷனுக்கு சுகம் தேவைன்னா எது தேவை? நிறைய உழைச்சிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், சேர்த்துட்டோம், பணத்தை சேர்த்துனா அதை அனுபவிக்கணும்னு சொல்கிறோம் இல்லை. அந்த அனுபவிக்கின்ற காலம் என்று சொன்னால் அந்த சுக்கிர பகவான் நம்ம கிட்ட வந்தாதான், இல்லை நம்மளை பார்த்தாதான் நம்மளுக்கு கிடைக்கும். சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும், மூன்றாம் இடத்துல ராகு பகவான் அந்த தைரியம் இருக்கிறதும் நல்ல அமைப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது வக்ரகதி காலத்துல திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய காலமாகும், திருமண பந்தங்கள் உருவாகக்கூடிய காலமாகும். திடீர் காதல் மேரேஜ், லவ் மேரேஜ் சொல்றோம்ல, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். விரும்பி தான் திருமணம் செய்யணும். திருமணமே நம்மளுக்கு கைகூடக்கூடிய மாதம் என்று சொன்னால் இந்த மூணாம் தேதிக்கு அப்புறம் நல்ல சக்சஸ் கொடுக்கும். அதுக்கான அமைப்பு வழிகாட்டுதல் என்று சொல்ற மாதிரி போக்குவரத்து என்று சொல்றோம் இல்லை, அந்த பெண் வீட்டுக்கார் வர்றது, ஆண் வீட்டுக்கார் வர்றது, மாப்பிள்ளையோட வீட்டுக்கார் வர்றதெல்லாம் நம்மளுக்கு கூடுதல் அனுகூலத்தை தரும். திருமண பந்தத்துக்காக தடையாக இருந்தவை அனைத்தும் விலகும். வெளியூர் பயணங்கள் இந்த நேரம் அதிகரிக்கும். வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணமோ இந்த காலம் உகந்த காலமாகவோ அரசாங்க தரப்பு அதுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேப்பர் ஒர்க்கு நம்மளுக்கு சரியான முறையில் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் நல்ல கூடுதல் அமைப்பு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நடைபெற போகுது. ஏன்னா இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்து வந்த சூரிய பகவான் இடம் மாறி பன்னெண்டாம் இடத்துக்கு வருவதாலையும் நிலைகள் மாறும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். அறம் சார்ந்த விஷயத்துல இதுவரை ஈடுபடாமல் இருந்தால் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கோயில் திருப்பணியோ திருப்பு திருப்பணி சார்ந்த விஷயங்களோ இல்லை கோயிலுக்காக நாம செல்லக்கூடிய இடமாகவோ இந்த காலம் எல்லாம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நடைபெறும். நல்ல ஒரு இடத்துக்கு குரு பகவான் வீட்டில் அவர் சூரிய பகவான் வருவதெல்லாம் இந்த நல்ல மாற்றத்தை கொடுக்கும், உன்னதமான அமைப்பை கொடுக்கும். தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட வைக்காது. தவறான விஷயத்தை விட தேவையில்லாத விஷயத்தை ஈடுபட வைக்காது. நல்ல குலதெய்வ அருள் கிட்டுகின்ற மாதமாக இந்த மாதம் கிடைக்க போதையா. காரணம், பதினோராம் இடத்துல குரு பகவானுடைய பார்வையை நேரடியாக புதன் பகவான் வாங்கிட்டு இருக்கார். நம்ம ராசிக்கு அவர் தான் ஒன்பதாம் அதிபதி. இந்த காலம் உகந்த காலம் என்று சொன்னால் அது மிகையே ஆகாதுங்க. உங்களுக்கான தேடுதல் என்று சொல்றதுல நம்ம தேடிங்கிற மேல எல்லா விஷயத்திலும் தேடிட்டு இருக்கோமில்ல மகர ராசிக்காரங்க, என்னைக்காவது நம்மளுக்கு வெளிச்சம் வராதான்னு. அந்த வெளிச்சமெல்லாம் இனிமேல் மாத கிரகங்களாலையும் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஆண்டு கிரகங்கள் கொடுக்கின்ற பார்வை பலாபலன் எல்லாமே நன்மை தான், நான் இல்லைன்னே சொல்ல. நம்ம பிரச்சனையிலிருந்து நாம விடுபட்டாலே போதுமானது. அந்த காலம் இது உகந்த காலம்.
நல்லா இருக்குது ஐயா. கம்யூனிகேஷன்லாம் நல்லா இருக்க போது, செயல் திட்டங்கள் நல்லா இருக்க போது, வங்கிக்காக காத்துட்ருக்க, லோனுக்காக காத்துட்ருக்குன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி தரும். இந்த நேரத்தில் அதெல்லாம் அனுகூலமாக அமையக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அதுவும் இல்லாமல் செவ்வாயுடைய பார்வையில் இது வரைக்கும் தாக்கு பிடிச்சிருந்தோம். அந்த பிரச்சனைந்து நாம விடுபட்டு வெளியூர் பயணங்களையோ வெளிநாடு பயணங்களோ, ஐயா நான் ஷிஃப்டிங் பண்ணி நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் சாமி, தனி கொடுத்தனும் போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதம் நம்மளுக்கு கடு கூடுதலாக அனுகூலமே தரும். ஓரளவுக்கு வர ஃப்ரீ மைண்டில் நாம் இருப்பதை நன்றாக கண்கூடாக பார்க்கலாம். மனதில் இருந்து வந்த தேக்கமான பிரச்சனைகள் அனைத்தும் விட்டு விலகுவது இந்த மாதம் பார்க்கலாம். நோய் கட்டுக்குள்ளே வரும் சாமி. முதல்ல மெயினான விஷயம் எதிரானா நோய் கட்டுக்குள்ளே வரும். அதாவது எப்படி சொல்றதுன்னா பகை நம்ம என்று சொல்ற மாதிரி கணவனாகட்டும் கணவன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடக்கி போடக்கூடிய நிலைமையில் தான் இருக்கும். அவர் நம்மளுக்கு தொந்தரவுலாம் கொடுத்துருந்தாருன்னா, தேவையில்லாத பிரச்சனைலாம் பண்ணியிருந்தாருன்னா அவரும் சட்டுக்குள்ளே வந்துடுவார், சைலண்ட் ஆகிடுவார். கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருப்பதால் இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. குருவோட வக்கரகதி பார்வையால் உங்களுக்கு கூடுதல் அனுகூலம், செல்வங்கள் சேரும், பாக்கியம் கிடைக்க போது. இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கிறதுக்கு மகர ராசிக்கார வேற யாருமே கிடையாது. குரு பகவான் ஒருவர் தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்காரு. நல்ல அனுகூலத்தோடவும் செல்வத்தோட நாம வாழதான் போறோம். மனதில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலக தான் போகுது. இனிமேல் பெரிய பெரிய மாற்றங்கள் நம் வாழ்வில் நடைபெற போதுறானா மகர ராசிக்கு மட்டுமே இது உகந்த காலமாகும். ஆண்டுக்கு முடிவில் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் மாசத்துல நல்ல வெற்றியோடு நாம செயல்பாடுகள் செய்ய போறோம். வேலைக்காக அமைப்புகள் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல அமைப்பு. வெளியூர்ல போய் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், அந்த விளையாட்டு துறையில முக்கியமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் வெற்றியை தரும், நல்ல வெற்றி வாய்ப்பு தரும். திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் இது மிகையாகாது. நாங்கள் செவ்வாய் தோஷம், புதன் தோஷம், செவ்வாய் என்ன சொன்னால் ராகு தோஷம், கேது தோஷம்லாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லை. இந்த ஜோசிகாரன் சொல்கிற தோஷமெல்லாம் இந்த நேரத்தில் எப்படா விலகுன்னா கிரகங்களுடைய பார்வையாலும் கிரகங்கள் இடம்பெறக்கூடிய நேரத்தில் தான் இதெல்லாம் விலகும். அந்த பரிகாரங்களும் இப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் வந்தாவே உங்கள் கூடுதல் அனுகூலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று உன்னதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க. ஓரளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கு சாமி. இன்ப உறவுகள் நம்ம கிட்ட சேருகின்ற காலமாகும். இன்பமான நிகழ்வுகள் நம்ம கிட்ட வர்றதுக்கான அமைப்பும் இந்த காலம் இருக்குது ஐயா. நல்ல வெற்றியோடவும் வேலை வாய்ப்புகளும் செல்வங்களும் நன்றாக இருக்குது இந்த மாதம். எதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நோயை கண்டு நீங்கள் அஞ்ச தேவையில்லை. ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கு நாமளும் வெளியே வந்துடலாம். தொந்தரவான விஷயங்கள் இல்லை. வெளியூர் பயணங்களை சற்று அதிகரிக்கக்கூடிய காலமாகும். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெளிநாடு பயணமோ இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். ஜெயம் என்று சொல்லக்கூடியதில் சூரிய பகவான் இருந்தாவே போதுமானது. பன்னெண்டுல இருந்தால் கூட தந்தை ஸ்தான உறவுகள் எல்லாமே நன்றாக இருக்கும். பயப்படவே தேவையில்லை. தவறான விஷயங்கள் இல்லை. கூடுதல் அனுகூலம் என்று சொன்னால் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.